அரசியல் களத்தில் மாத்திரமன்றி மக்களிடையேயும் அண்மை காலமாக வட் வரி குறித்து அதிகமாக பேசப்பட்டது. வட் வரி வாழ்க்கை சுமையை மேலும் அதிகரிக்குமா? இது தொடர்பில் வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் பல்வேறு சந்தேகங்களை வெளியிடுகின்றன.
சேர்க்கப்பட்ட பெறுமதி மீதான வரி திருத்த சட்டம் மூலமான வரி திருத்த சட்டம் மூலம் தொடர்பான வாக்கெடுப்பு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி பாராளுமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. கடந்த 20ஆம் தேதியே சட்டமூலம் தொடர்பான விவாதம் இடம்பெறவிருந்தது. வட் வரி வீதத்தை அதிகரித்து தேசிய வருமான வரி ஆணையாளரினால் வெளியிடப்பட்டிருந்த உத்தரவினை ரத்து செய்யும் வகையில் உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவினால் இந்த விவாதம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. 11 வீதமாக காணப்பட்ட வட் வரியை கடந்த மே மாதம் 2ஆம் தேதி முதல் 15 வீதமாக அதிகரித்தமையை ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்ட உயர்நீதிமன்றம் பாராளுமன்ற அனுமதியின்றி இதனை செயற்படுத்தியமையை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் குறிப்பிட்டிருந்தது. அனுராதபுர வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க இது தொடர்பில் இன்றும் கலந்துரையாடினார்.
මෙතෙක් දුර බදු
பொதுமக்கள் இதுவரையில் வரி செலுத்தவில்லை என கூற வரவில்லை, அவர்கள் செலுத்துகின்றனர். எனினும் வர்த்தக துறையிலேயே எமக்கு செலுத்த வேண்டிய வரி செலுத்தப்படவில்லை. உதாரணமாக 20 லட்சம் தனிப்பட்ட மற்றும் கூட்டு வர்த்தகங்கள் நாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது எனில் அவற்றுள் 15,000 வர்த்தகர்களுக்குரிய வரியே செலுத்தப்படுகின்றது. அவ்வாறு எனின் எவ்வாறு நாம் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது? வட் வரி தொடர்பில் பல்வேறு விதமான கருத்துகள் முன்வைக்கப்படுகின்றன. எமக்குள் கடனின் தொகை அதிகமாகவும் வருமானம் குறைவாகவும் காணப்படுகின்றது. எனினும் நாம் அதனை இலகுபடுத்துகின்றோம். வட் வரியை குறைக்க முடியும். எனினும் அதற்கு சிறிது காலம் எமக்கு தேவைப்படுகின்றது. 6, 10, 12 மாதங்களின் பின்னர் எமது செயற்பாடுகளை அவதானியுங்கள்.
வட்வரியில் நிவாரணம் வழங்கப்படாவிடில் கடுமையான செயற்பாடுகளில் ஈடுபட உள்ளதாக அகில இலங்கை வர்த்தக சங்க ஒன்றியம் தெரிவிக்கின்றது.
ජනතාවට කවදා වෙනකම් මේ සහන ලබා ගැනීමට ඉඩ වෙයිද කියන එක.
මං හිතන
இன்னும் 10, 12 மாதங்களாகும். இதுவரை எம்மை நம்பினீர்கள். இன்னும் சிறிது காலம் பொறுத்திருங்கள். அதனை சரியான முறையில் நாம் முன்னெடுக்கின்றோம்.
තව චුටි කෙටි කාලයක් දෙන්න අපේ හරි මාර්ගයට ගේන්න.
திகதியை கூற முடியுமா?
මම.
நான் ஒரு சோதிடர் அல்ல.